எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ரூபன்கிற நேமுக்கும் இந்த கதைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்னென்னா, கடவுள்கள் ஏறக்குறைய நிறைய இடங்கள்ல அவதாரம் எடுக்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நிறைய ராமாயணம் மகாபாரதத்துலலாம் நீங்கள் பார்க்கும்போது கடவுள் வந்து எப்பவுமே அவதாரம் எடுப்பார். நேரடியாக நமக்கு காட்சி தர மாட்டார். ஒரு நன்மைகளை வந்து வேற ஒரு ரூபத்தில் தான் செய்வார். அந்த ரூபமாக வந்து ஒரு வாழ்வியலில் எப்படி அவர் கனெக்ட் பண்ணிட்டு போகிறாருன்றதுனால அந்த வாழ்வியலோடு சேர்ந்து அவர் ரூபம் எடுத்து வந்து ஒன்றை செஞ்சுட்டு போகிறாரு. ஒன்றை மக்களுக்கு, அதாவது ஒரு மூட நம்பிக்கையில் ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை தாழ்வாக நினைக்கிற இடத்துல வந்து கடவுள் எப்படி நமக்கு இன்னொரு ரூபமாக வந்து வெளிப்படுத்திட்டு நம்மளுக்கு அதை புரிய வச்சுட்டு போகிறாரோ, அதனால தான் நாங்கள் ரூபன்ற ஒரு டைட்டிலை ஹீரோ ஹீரோ மேலே ஒரு சாதாரண வாழ்வியலில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வாழ்வியலில் வாழ்ந்துட்டு வர ஒரு மனிதனோட சின்ன சின்ன அவங்களுக்குள்ள இயற்கையில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து எப்படி புரிய வைக்கிறார் அவங்களோட தவறு அப்படின்றதுனால அந்த ரூபன்ற பேரை நாங்கள் டைட்டிலாக வச்சோம். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ரூபன்ற டைட்டிலு இதுக்கு பொருத்தமான ஒரு தலைப்பாக இருக்குன்றது எங்களோட நம்பிக்கை.
சார், இந்த புலி வச்சு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து சிஜி கிராஃபிக்ஸ் எதுவும் பண்ணியிருக்கீங்களா? எப்படி மாரி ஒர்க்கு உங்களுக்கு இருக்குது? ஏன்னா நாளைக்கு அனிமல் வெல்ஃபேர் போர்டு தான்
கண்டிப்பாக சார். எங்களுக்கு சென்சாரில் நாங்கள் படம் இது பண்ணும்போது எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு போய் சென்சாரில் படம் கொடுக்கும்போது அவங்க நிறையா, அதாவது நிறைய இஷ்யூஸ் எங்களுக்கு வந்தது. என்னென்னா, புலி நாங்கள் சிஜி தான் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி என்னென்னா அவங்க நிறையா அந்த சிஜி பண்ணதுக்கான நிறைய டெம்ப்ளேட்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு அவங்க அதில் இன்செர்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுவும் நாங்கள் இன்செர்ட் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது, இப்போ சென்சாரில் நிறைய அனிமலுக்காக பயங்கரமான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் இருக்குது. என்னென்னா, ஒரு சின்ன ஒரு பறவையோ ஒரு சின்ன ஒரு நம்ம கிராமத்து கதைன்னும் போது ஏறக்குறைய கிராமத்துக்குள்ள ஒரு நிறையா ஆடு மாடுகள் எல்லாம் நமக்கு கிராஸ் பண்ணும். அந்த கிராஸ் பண்ணுறதுக்கு கூட நிறையா ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் இருந்தது. அதனால் நாங்கள் எல்லா இடங்களும் நிறையா அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஏன்னா ஒரு கிராமத்து கதைன்னும் போது ஆடு மாடுகள், நான் ஒரு காட்சி எடுக்கிறேன் கிராமத்தில், நான் ஒருத்தர் போயிட்டு இருக்கும்போது எடுக்கும்போது என்னென்னா பின்னாடி ஒருத்தர் ஆடு பிடிச்சிட்டு போவார், இல்லாட்டி ஒருத்தர் மாடு பிடிச்சிட்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு இதாக இருந்தது. ஆனால் அதை நாங்கள் அந்த ரியாலிட்டியை மிஸ் பண்ணவும் முடியாது. அது இல்லைன்னா அது ஒரு செயற்கைத்தனமானதாக மாறிடும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து நாங்கள் அவங்களுக்கெல்லாம் நிறைய இடங்களில் புரிய வச்சோம். சிஜி இதில் நிறையா புலி வந்து ஒரு பிரதானமான ஒரு கேரக்டராக இருந்ததுனால புலி நிறையா காட்சிகளை சிஜி பண்ணியிருக்கோம். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு டெக்ஸ்ட் போட்டே நாங்கள் இது பண்ணோம். ப்ளஸ் வந்து இதில் பன்றி இந்த மாதிரி, அதாவது காடு சார்ந்த ஒரு ஹண்டிங் விஷயங்களும் இருக்கும். இதில் என்னென்னா, ஒரு விலங்குகளை வேட்டையாடுறது தான் மேக்ஸிமம் ஃபாரஸ்ட்டை சார்ந்து இருக்கிறவங்க வந்து எப்போவுமே வேட்டையாடுறதை பிரதான தொழிலாக வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த கதைக்குள்ளே இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருந்தது. அது எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் புரிய வச்சோம் சென்சாரில்.
படத்தில் வேறு ஆர்டிஸ்ட்
பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப முக்கியமான கேரக்டரில் சார்லி சார் பண்ணியிருக்காங்க. சார்லி சார் என்னன்னா, நான் சில நாவல்கள் படிக்கும்போது அதில் என்னென்னா, ஒரு கிராமத்தோட உண்மையான ஆன்மாக்கள் யாருன்னாக்கில் அங்கே இருக்கிற மக்களை சொல்லுவாங்க. அந்த மக்களோட வாழ்வியல் அவங்க அவங்க தான் அந்த ஆன்மான்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இதில் சார்லி சார் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர். அவர் நீங்கள் நம்ம இன்றைக்கி ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்க போகிறோம். அதில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அதில் ஒரு நாங்கள் பவர்ஃபுல்லான ஒரு டயலாக் ஃபைனலாக அவர் பேசி முடிப்பார். அது பேசும்போது எங்களுக்கு என்னென்னா, டீசர் நாங்கள் வெளியிட்டப்போ நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இப்படி ஒரு டயலாக்கை நீங்கள் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது என்னென்னா, ஒரு வாழ்வியலில் ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு வீடு கட்டுறதுன்றது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அப்படி அவர் அந்த வீடை கட்டிட்டு ஒரு லோன் வாங்கி வீடு கட்டுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சு, அவர் என்ன ஆனாருன்ற இடத்த ஒன்று நம்ம சொல்லும்போது அது பெரிய ஒரு இதாக இருந்தது. சார்லி சார்கிட்ட ஆக்சுவலாக நாங்கள் இதில் பண்ணணும்னு கேட்கும்போது அவர் சின்ன படம், நாங்கள் ஒரு நான் டேட்டே அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு சின்ன டேட் கேட்டோம். அது வந்து அவர் ரொம்ப ஏன்னா இப்போ நான் ஏறக்குறைய கொஞ்சம் நல்ல படங்க பண்ணணும், ஒரு லென்த்தான கேரக்டராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு யோசிச்சார். அதுக்கப்புறம் நான் ஃபோனில் தான் அவருக்கு நான் அவரோட போர்ஷன் சொன்னேன். கேட்டுட்டு ரொம்ப அடுத்த நிமிஷமே என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு கண்டிப்பாக நான் இதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வந்து பண்ணார். அந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டராக அவர் பார்க்கப்படும். அதுக்கப்புறம் கஞ்சா கருப்பு ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காரு, ஒரு கிராமத்து பஞ்சாயத்து தலைவராக. அதுக்கப்புறம் விஜய் டிவி ராமர் வந்து ஒரு காமெடி போர்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க முக்கியமான ஆர்டிஸ்டாக இருக்காங்க. இதுக்கு மத்தியில் ஹீரோயின் ரீமா வந்து இவங்க ஏறக்குறைய ஒரு தமிழில் பத்து படங்களுக்கு மேலே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் அதர் லாங்குவேஜ்லையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டு. அதே மாதிரி ஹீரோ வந்து இதுக்கு முன்னாடி சுல்தானில் வந்து ஒரு மெயின் லீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சபரி ஐயப்பன் ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஹீரோவாக ரெண்டாவது படம் Rooban. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சார் இப்போ தமிழ் சினிமாவில்
சார், நிறைய சாமி படங்கள் வருது. இதில் என்ன சார் தனித்துவமாக சொல்லியிருக்கீங்க?
புரியல.
நிறைய சாமி படங்கள் இது மாதிரி வந்திருக்கு.
ம்
இதில் என்ன சார் தனித்துவமாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க?
கண்டிப்பாக இதில் தனித்துவம்னு பார்த்தோம்னா சா நான் இதில் தனித்துவம்னு பார்க்குறது கண்டிப்பாக சார்லி சாரோட கேரக்டர் தான் நான் தனித்துவமாக பார்க்குறேன். ஏன்னா எனக்கு அந்த ஒரு நாவல் பேஸில் ஒரு கதை சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அதுக்கு மத்தியில் எனக்கு ஒரு ஆன்மீக படம் கிடச்சிது. அந்த ஆன்மீக படமும் சமூக சார்ந்ததாக தான் இருக்கும். ஏன்னா மக்கள் சார்ந்து தான் எல்லாமே இருக்குது. தெய்வமும் ஆன்மீகமும் சரி, ஒரு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட கதையை சொல்லும் போதும் ரெண்டுமே விலகி எங்கேயும் போக முடியாது. சேம் மக்கள்கிட்டேருந்து தான் நம்ம தொடங்க வேண்டியிருக்கும். அதனால் இது மக்கள்கிட்டேருந்து தான் இந்த கதையை நான் தொடங்கியிருக்கேன். படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேயே நான் டார்வின் தியரியை சொல்லி தான் இந்த கதையை ஓப்பன் பண்ணியிருப்பேன். அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதாவது டார்வின் தியரி அப்படின்னா உ ஒரு உயிரை சார்ந்து தான் இன்னொரு உயிர் இருக்குன்றது வந்து இயற்கைக்கான ஒரு கோட்பாடு அவர் வைக்கிறாரு. அந்த கோட்பாடுலேருந்து தான் இந்த கடையை கதையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். ஏன்னா அவங்க தொடங்கி கடைசியில் அது எப்படி மனித வாழ்க்கையில் ஒரு ஆன்மீகமும் கடவுளும் நமக்கு தேவைப்பட்டதுன்றதை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம்.
சார் இப்போ தமிழ் சினிமாவில் ஓடிடியா தேட்டரிக்கல் ரிலீஸாங்கிற ஒரு பெரிய போட்டி இருக்குது. அதை தாண்டி மக்களை வந்து தேட்டருக்கு கொண்டு வரதுக்காக டேரக்டர்ஸும் ஹீரோஸும் நிறைய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
கன்ஸு அது இது லுக்லோஸ் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த இந்த மாதிரி ஒரு பீரியடில் வந்து நான் வந்து ஒரு ஆன்மீக டிவோட்டி சார்ந்த ஒரு படம் நான் கொண்டு வந்து வைக்கிறேன், மக்கள் இதை பார்க்க வருவாங்க அப்படிங்கிறதுக்கு இதில் என்ன முக்கியமான காரணிகள் இருக்குது, என்ன மாதிரி கண்டென்ட்டு இது இது அந்த அளவுக்கு ஒர்த்தபுள் வருவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதில் என்ன இருக்குது?
இல்லை, ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்போ இன்றைக்கி தேட்டரா ஓடிடியா இல்லை நிறையா அதை தாண்டி நிறையா பிளாட்ஃபார்ம் நமக்கு இருக்குது. மொபைல் சம்மந்தப்பட்டது, ஒரு டிவி, இன்றைக்கி ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸ் ஆன அன்றைக்கே நிறைய தளங்களில் பார்க்க முடியுன்ற சூழ்நிலை இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் அவங்க எந்த தளத்தில் பார்த்தாலும் ப்ரொடியூசருக்கு காசு வருதோ வரலையோ, ஆனால் ஒரு கதை போய் சேர்றதுனுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான். இந்த படம் மக்களுக்கு பிடிச்சிருக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் ஒரு டைரக்டர் ஒரு படத்தை அணுக முடியும். அந்த அடிப்படையில் இந்த படம் கண்டிப்பாக ஒரு வாழ்வியலும் சொல்லியிருக்கோம். ஏன்னா சார்லி சாரோட போர்ஷனை தான் நான் திரும்ப திரும்ப இந்த கதையில் சொல்லுவேன். நான் ரொம்ப நம்புறது அந்த அவரோட போர்ஷன். அதுக்கப்புறம் ஏன்னா அது அது நம்புறதுனால மற்றதை நம்பலையான்னு கிடையாது. ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். அதாவது ஒரு வாழ்வியல் சார்ந்து புலி வந்ததுக்கப்புறம் அவங்க வாழ்வியல் எப்படி பாதிக்கப்படும், பக்தியில் வர அவங்களுக்கான சோதனைகள் என்னென்னா, மாலை போட்டிருப்போம், இன்னொருத்தர் மேலே திடீர்னு கருணை சில இடங்களில் நம்ம காட்ட தவறுவோம். அந்த தவறும் போது அதை நம்ம ஒரு இடத்துல உணர்வோம் இல்லையா, அந்த உணர்ந்து திரும்புகிற நிறைய இடங்கள் இருக்கும். ஏன்னா நம்மளை அறியாத நம்ம ஏறக்குறைய மனிதர்கள் தான். மனிதர்கள் மாலை போட்டிருந்து பக்தி இருந்தால் கூட சில நேரங்களில் நம்மளை மீறி சில இடங்களில் தவறுவோம். அப்படி தவறும் போது நம்மளை ஒரு இடத்துல உணர்ந்து திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு கனெக்ட் ஆகி வந்து அதை உணர்ந்து ஐயோ இந்த தப்பை நம்ம செஞ்சுட்டோமேன்னு அவர் விலகி உணர்ந்து வராரு இல்லைங்களா. அந்த மனிதத்தன்மையை சொல்லணுன்றது மட்டும்தான் எங்களோட நோக்கமாக இருந்தது. அதுக்கு எங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் தேவைப்படுது. அதனால் காந்தாரா மாதிரியான வரிசையில் தான் நாங்கள் இந்த படம் பண்ணியிருக்கோம். காந்தாரா மாதிரியோ ஒரு அனுமான் சமீபத்தில் வந்துச்சு இல்லையா, இந்த அடிப்படையில் தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எங்கள் ப்ரொடியூசர் வந்து இது பணம்ன்றது ரெண்டாவது பட்சம் தான் அவங்களுக்கு. முதல்ல நம்ம ஒரு நல்ல சாமி படம் எடுக்கணுன்றதை மட்டும்தான் அவங்க நம்பி தான் உள்ளே வந்தாங்க. அந்த அடிப்படையில் எந்த தளம் வந்தாலும் சரி, அந்த தளத்தில் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் பிடிக்குன்ற நம்பிக்கையில் எடுத்திருக்கோம்.
எவ்வளவோ கஷ்டப்பட்டு பல சிரமங்களுக்கு நடுவில் நாங்கள் ஐயப்ப பக்தர்கள் சேர்ந்து எடுத்திருக்கோம். உங்களுடைய பேராதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், எங்களை வளர்த்து விட போகுது. ஸோ பார்த்து கொஞ்சம் நல்லபடியாக பண்ணி கொடுங்க சார்.
போஸ்டரில் ஒரு ஐயப்பன் தவிர எதுவுமே இருக்குல்ல?
என்ன சார்?
போஸ்டர்லலாம் சாமி சார்ந்து எதுவுமே இல்லையே.
ஆ இல்லை, இருக்குது சார், வெளியில இருக்கும்.
இதெல்லாம் இங்க இருக்காரு.
அது உள்ள இது ப்ரெஸ் மீட் வந்து இது மாதிரி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
இந்த இங்க இருக்காரு பாரு.
சார்லி சார், சார்லி
சார்லி சார் தான்.
இல்லை இல்லை, சாமி சாமி கேட்குறாரு.
சா அவர் சாமி கேட்குறாரு, சாமி ஐயப்பன் சாமி கேட்குறாரு சார்.
சாமி பக்தி பாடுறதுனால அதோட எல்லாத்தையும் வச்சு
இது வந்து காந்தாரா மாதிரி ஃபைனலாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அந்த மாதிரி தான் வரும் சார்.
கிளைமேக்ஸ் தான் தெரியும் ஐயப்பன் படம் அப்படிங்கிறது.
கிளைமேக்ஸில் தான் வரும் சார். அது கடவுளாக அவதரிச்சு ரிவீல் ஆகுறதே வந்து கிளைமேக்ஸ் பக்கத்தில் தான் வரும் சார்.
கமர்ஷியல் படமா இருக்கு.
ஸோ நீங்கள் படம் பாருங்கள் சார், இப்போ ஈவினிங் போடுவோம் பாருங்கள் சார்.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். நீங்கள் வந்து இந்த சாமி படம் தேர்ந்தெடுத்து இல்லை வந்து சூஸ் பண்ணி அந்த கேரக்டருக்கு நீங்கள் நடிக்கிறீங்களா, இல்லை வந்து நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா போதுங்கிறனால அந்த படத்தை ஒத்துக்கிறீங்களா?
ஆஹ் எனக்கா வந்து அமைஞ்சது, நான் எடுத்துக்கிட்டேன். As in ஆனஸ்ட்லி அவர் சொன்ன மாதிரி தான் ஷூட்டு, இவங்க ஷூட் ஸ்பாட்டில் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு கூப்பிட்டு சொன்னாங்க, ஹீரோயின் இல்லை, நாங்கள் இனிமே தான் ஹீரோயின் போர்ஷனே யோசிக்கணும். ஸோ ஸ்டோரி வந்து ஒரு தோராயமாக சும்மா சொன்னார், அவ்வளோதான் ஃபோனில். மீதி நீங்கள் நேரில் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. எனக்கு என்னென்னா இப்போ ரீசெண்ட் சமீபத்தில் டிவோஷ்னல் ஒரு ஜானரில் ஃபிலிம்ஸே ரொம்ப கம்மி. ரொம்ப இப்படி எண்ணி தான் சொல்ல முடியும் அப்படின்னா டிவோஷ்னல் ஃபிலிம்ஸு. ஹாரர் எக்கச்சக்கமாக இருக்குது. சரி, மேபி ஜானர் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது அது ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக வருமே படத்துக்கு. ஸோ நம்ம இதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெண்டு கேரக்டர் வைஸும் ஒரு ஒரு கிராமத்தில் ஃபுல்லாக டல் பண்ணி இப்போது என்ன சொல்கிறது, நான் நேரில் எப்படி இருக்கேனோ படத்தில் ரொம்ப வேறு மாதிரி இருக்கேன். ஸோ அந்த மாதிரியும் சம்டைம்ஸ் தான் நமக்கு கிளிக் ஆகும். நேரில் ஆடியன்ஸ் என்னை இப்படி சோஷியல் மீடியாவில் கூட பார்த்துருவாங்க, பட் இந்த மாதிரி பார்க்குறது தான் கஷ்டம். ஸோ எல்லாமே சேர்த்து ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். எனக்கா வந்து அமைஞ்சது. ஐ மீன் அப்படி தான் நான் சொல்ல முடியும்.
இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
Thank you.
வணக்கம், என் பெயர் அரவிந்த் பாபு. நான் இசையமைப்பாளர். Rooban திரைப்படத்தில் ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் அவங்க தயாரிச்சிருக்கிற இந்த படத்துக்கு என்னை இசையமைப்பாளராக இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப மூணு பேருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாலு சாங்கு. ஒன்று வந்து பிரசன்னா சார், மகாலிங்கம், சாய் சரண், அப்புறம் நான் நாலு பேர் பாடியிருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு எல்லாம் உள்ள இறைவன் துணை இருக்கணும். ப பத்திரிக்கை நீங்களும் இந்த சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணி அசிஸ்டண்ட்டாக வசந்தட்டெல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு இண்டிவிஜுவல் மூவி பண்ணும்போது அது எவ்வளோ நம்ம பார்த்த கனவு, நம்ம கற்றுக்கிட்ட வேலை எல்லாத்தையும் அதில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய மூவியாக அது உருவாக்கணும். ஃபோட்டோகிராஃபிக்கலாக என்னோடய ஃபுல் திறமையை காட்டணுன்றதுக்காக அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்கும், அதேமாதிரி எனக்கு இருக்குது. இந்த ப்ராஜெக்டில் இந்த கதை ஒரு மலையோர கிராமத்தோட சின்ன சின்ன ஒரு ஸ்டோரி தான். லைக் இதில் கடைசியாக வந்து ஒரு டிவோஷ்னல் கண்டென்ட்டும் ஆட் ஆகும். இந்த கதையை ரியாலிட்டியை பீட் பண்ணாமல் எப்படி அது ஒரு ஃபோட்டோகிராஃபிக்கல் மூவியாக இல்லாமல் ஒரு மலையோர கிராமத்துக்குள்ளே ஒரு ஆடியன்ஸை கொண்டு போய் அவங்க கூடயே கதை சொல்ல வைக்கலான்றது தான் இதில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த படம் நல்ல வெற்றி வரும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த படங்களும் இதை விட நல்லா உங்களுக்கு ஒரு விஷுவல் தர முடியும்னு நம்பிக்கையோட நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். Rooban பட சார்பாக பத்திரிகை நிருபர் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த படம் வந்து ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸின் முதல் படைப்பு, முத்தான படைப்பு. A for Arumugam, K for Karthikeyan, R for Raja. இவங்க எல்லாருமே ஒரு ஐயப்ப பக்தர்கள். இவங்களை சார்ந்து அந்த படத்தை வந்து நாங்கள் ஐயப்ப படம் பண்ணணும்னு சொல்லி சொல்ல சொல்ல எங்களுக்கு ஐயப்பனே டைரெக்டாக வந்து இந்த படத்தை வந்து பண்ணி கொடுத்தாருன்னு நினைக்கிறோம். அவர் கதை சொன்ன விதங்கள், அவர் ஷூட்டிங்கில் நடந்த விதங்கள் உண்மையிலே வெரி கிரேட். நல்லா இன்னி வரைக்கும் ஒரு கேப்டன் ஆஃப் ஷிப்பாக நல்லா ஹேண்டிலிங் பண்ணுறாரு. நல்லபடியாக அந்த படத்தையும் எடுத்து கொடுத்துருக்காரு. இன்னி வரைக்கும் கடுமையான உழைப்பாளி.
இந்த படம் அவருக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக சினி ஃபீல்டில் ஒரு நல்ல டைரக்டராக உருவெடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வல்ல ஐயப்பனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய பார்ட்னர்ஸு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றேன்னா கூட இன்னி வரைக்கும் எந்த வித நெருடலும் இல்லாமல் பெரிய பலம், எந்த ஊரில் இருந்தாலும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம் சொன்னால் உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த ஒரு இன்னலும் இல்லாமல் நல்லபடியாக எடுக்க இந்த படம் எடுக்கிறதுக்கு அவங்களுடைய ரெண்டு பேரோட ஒத்துழைப்பு பெரிய மாபெரும் ஒத்துழைப்பு, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அது அதுக்கப்புறம் நம்ம படத்தோட ஹீரோ தம்பி Vijay Prasath. Vijay Prasath எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அவருடைய ஆக்டிவிட்டிலாம் பார்த்துட்டு நாங்கள் தான் டேரக்டர் சப்போர்ட் சொன்னோம். சார் இவரை வச்சு பண்ணலாம் சார், நல்லா வரும் அப்படின்னு சொன்னோம். சாரும் சில விஷயங்கள்லாம் கேட்டார், கொண்டார். ஓகே நல்லா இருக்காப்புல, பாடி ஃபிட்னஸ்லாம் நல்லாயிருக்கு, இந்த கதைக்கு ஏற்ற ஹீரோவாக இருக்காப்புல, முக்கியமாக இந்த கதையை வந்து நல்லபடியாக பண்ணி தருவாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்கள் மலை ஏற வேண்டியது கொள்ள வேண்டியதெல்லாம் இருந்தது. ஒரு ஹீரோவாக எந்த ஒரு நெருடலும் கொடுக்காம காலில் அடிபட்டு கையில் அடிபட்டு கூட எந்த ஒரு இன்னல்களும் இல்லாமல் ஷூட்டிங்கை அருமையாக பண்ணி கொடுத்தாப்புல. First of congratulation. அதுக்கப்புறம் நம்ம படத்தோட ஹீரோயினி, எங்களுக்கு வந்து ஹீரோயினி வந்து நாங்கள் இங்கேருந்து போகிற வரைக்கும் யாருன்னே தெரியாது. அங்கே போனோடனே இவங்க ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க. இந்த கதைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட்டபுளான ஹீரோயினி அப்படின்னு இவங்களும் கதையை கேட்காம அங்கே வந்து ஸ்பாட்டில் கதையை கேட்டு அந்த கதைக்காண்டி உள்வாங்கி நடிச்சு கொடுத்த விதங்கள்லாம் வந்து உண்மையிலேயே நல்லபடியாக இருந்தாங்க. பெரிய ஹீரோயினியாக நீங்கள் வள வரணும்.
Thank you.
அதனால் வந்து இந்த படத்தை எல்லாருமே எலெக்ஷனுக்கு அப்புறம் வர படம் இது. நீங்கள் எப்படி மேடம் சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி வந்து ஓட்டு போட்டு ஒரு ஜனநாயகத்தை உருவாக்க போகிறீங்களோ அதே மாதிரி ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ்ன்ற ஒரு கம்பெனியை தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல கம்பெனியாக வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக தேட்டர்களுக்கு வந்து இந்த படத்தை பார்த்து நல்ல ஒரு ரிசல்ட் சொல்லணும். பத்திரிகையாளர்கள் நீங்களும் சரி நல்லபடியாக எழுதி எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஐயப்பனை மையமாக வச்சு எடுத்துருக்கிறோம். உங்களுடைய சாமி நமக்கு வந்து இந்திய இந்துத்துவாவில் சாமி எவ்வளோ முக்கியத்துவம்னு தெரியும். அதை கடவுளை நம்பி நாங்கள் படம் எடுத்திருக்கோம். எங்கள் இந்த ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
என் பேர் ஆறுமுகம், கோவை ஆறுமுகம். ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸோட ப்ரொடியூசரில் நான் ஒருத்தர். கே ஆறுமுகம், இளம் கார்த்திகேயன், ஆர் ராஜா, இதுதான் ஏகேஆரோட ஃபுல் ஃபார்ம். நாங்கள் மூணு பேரும் வந்து ஐயப்ப பக்தர்கள். அது மூலிமா நண்பர்களானோம். ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதில் ஒரு படம் எடுக்கலான்னு சொல்லி கார்த்தி சார்ட்ட பேசுகிறப்போ அவர் வந்து ஐயப்பன் சாரை வந்து மீட் பண்ண வச்சார். அவர் சொன்ன விதம், ஃபஸ்ட்டு அந்த கதை சொன்ன விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எப்படின்னா, இது ஐயப்பனை மட்டும் பேஸ் பண்ணி கிடையாது, மலைவாழ் மக்கள், மலைவாழ் மக்களில் தேனெடுக்கிற குடும்பத்தை பற்றி ஒரு கதை, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. அந்த அவங்க குழந்தைகளாங்காட்டி அந்த கிராமத்துலேருந்து எப்படி ஒதுக்கி வைக்கிறாங்க, அந்த கிராமத்தில் மாலை போட்டு சபரிமலைக்கு மாலை போட்டு கோயிலுக்கு போகிறவங்க எப்படி பக்தியாக இருக்கிறாங்க, அந்த ஊருக்குள்ளே புலி வந்தால் அவங்க சாமி கும்பிட முடியாமல் எப்படி கஷ்டப்படுறாங்க, இதையெல்லாம் பேஸ் பண்ணி கடைசியில் வந்து ஐயப்பன் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்காரு. இந்த படம் மிக வெற்றி அடைன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு பேராதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
என் பேர் கார்த்திகேயனுங்க. நான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆள். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா A K R future films, A for Arumugam, K for Karthikeyan, R for ராஜாண்ணா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஐயப்ப பக்தர்களாக தான் ஒரு ஒருங்கிணைஞ்சிருந்தோம். அவர் கோயம்புத்தூர், நான் கரூர், அவர் சென்னை. ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே இல்லை. எங்களை வந்து ஒரு டீமை உருவாக்கி கொடுத்ததே வந்து அந்த கடவுள் ஐயப்பன் தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இதை வந்து அதனால தான் இந்த மிக மிகப்பெரிய பக்தி படமாக இதை உருவாயிருக்கு. இது ஐயப்பனே வடிவமைச்சுக்கிட்டாருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த படம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு புலி கிராமத்துக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான கதையாக இருக்குது. இதில் ஒவ்வொருத்தரும் ரொம்ப அருமையாக உழைப்பு போட்டிருக்காங்க. இங்கே கேமராமேன்லாம் ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு பேராதரவு தரணும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.